அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், எண்களில் நாம் தொழில் ஸ்தானத்தை தடை செய்யும் எண்கள், அதாவது தொழில் வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய எண்கள் எது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது நம்ம என்னதான் நம்ம வந்து முட்டுனாலும் மோதினாலும் ஒரு வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் தடைபட்டு கொண்டே இருக்கும். அது எதுல நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்களில் நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அது நமக்கு தெரியாது. இந்த எண்கள் மூலமாக நம்மளுக்கு இவ்வளவு விஷயங்கள் நடக்குமா, இந்த நம்பர் தான் நம்மளுக்கு வந்து தடையை கொடுக்குதா அப்படின்னு நம்ம நினைப்போம். உண்மைதான், அந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது சூட்சமமாகவும். அப்ப அந்த நம்பர்களை நாம் முதல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்பர் நமக்கு எப்படி வேலை செய்கிறது என்பதை நாம் தெளிவாக எடுக்க வேண்டும். அப்ப தெளிவாக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரவருடைய ஜாதகத்தை வைத்து அவர்களுக்கு என்ன கிரகம் நன்றாக இருக்கிறது என்பதை பார்த்து அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். இப்ப சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒன்னா நம்பரை மட்டும் நம்ம வந்து எடுக்கக்கூடாது, சரிங்களா? அப்ப சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் ஒருத்தருக்கு நன்றாக இருந்தால் அந்த ஒன்னா நம்பர் ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போகும்போது நமக்குள்ள அதிகமான ஒரு ஈகோ பிரச்சனை அங்க வந்துடும். அப்ப தொழில் ஸ்தானத்துல அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை தடை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை இங்க உருவாக்கிறோம். அப்ப ஒரு தொழில் ஸ்தானத்துல நம்ம எந்தெந்த நம்பர்கள் நம்ம கையில இருக்கும் போது இந்த தடைகளை நம்ம வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இதுல சில எண்களை மட்டும் நம்ம வந்து சொல்றோம். அந்த எண்கள் உங்க கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அது உங்களுடைய தொழில் வளர்ச்சியை முற்றிலும் தடை செய்யக்கூடிய எண்களாகவே அங்கே வரும், சரிங்களா? அப்ப எந்தெந்த நம்பர்கள்ல இங்க தடை செய்யக்கூடிய எண்களாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், 46 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எடுக்கலாம். இப்ப இந்த 46 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஒரு தொழில வந்து தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஒரு 10 வருஷமா நான் இந்த நம்பரை பயன்படுத்துறோம் சார், இந்த நம்பர்னால நம்மளுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப அந்த 46ஆம் நம்பரை தொழில் ஸ்தானத்தில் தொழில் செய்யக்கூடிய அந்த ஒரு இடத்துல நம்ம வந்து இந்த 46 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும், 10 வருஷத்துக்கு பிறகு நம்ம திரும்பி பார்க்கும்போது அங்க ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் அங்க இருக்கும். அப்ப இந்த 46 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த ஒரு வளர்ச்சியும் இருக்காது.
தடைபட்டு கொண்டே இருக்கும். எந்த இடத்துல வருகிறதோ அதை சார்ந்த தடைகளை அங்கே ஏற்படுத்தும். இப்போ ஒரு சொத்து ஸ்தானத்துல அந்த 46 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சொத்து நம்ம கைக்கு வர விடாம அங்க தடைகளை கொடுத்து கொண்டே இருக்கு நம்மளுக்கு. சரிங்களா? இப்படித்தான் இந்த 46 அப்படின்ற நம்பர் நமக்கு அங்க வேலை செய்து கொண்டே இருக்கும். இப்போ எந்த இடத்துலையுமே எனக்கு 46 வரல சார், ஆனா டோட்டல் பண்ணும்போது டோட்டல் 46 வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 46 அந்த நம்பர் இந்த வேலையை செய்யும். தொழில் ஸ்தானத்துல நல்ல எண்களாக வைத்து டோட்டல் 46 வந்தாலும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப இந்த 46 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துலையும் வந்தாலும் அதை தூக்கி ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு ஒரு நல்ல நம்பர்களாக நீங்க எடுத்து அதை பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக இன்னொரு நம்பர் நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப 46 அப்படின்ற நம்பர் நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்து இந்த தொழில் வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 43. இப்ப 43 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தேவையில்லாத பிரச்சனையை நமக்குள்ள இழுத்து உள்ள போட்டு அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாகவே தான் இருக்கும். அடுத்தவங்க பிரச்சனையை நம்ம எடுத்து போட்டு அதன் மூலமாக நம்மளுடைய தொழில் அப்படின்றது அங்க வந்து நிற்கும், தடையை ஏற்படுத்தும், வளர்ச்சிக்கு போகவே விடாது. அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருந்தோம்னா அடுத்தவங்க பார்த்து கண்ணூர் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அதாவது ஈகோ பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இங்கே இருந்துகிட்டே இருக்கும். எப்படி நீ உன்னால வளர்ச்சி நீ வந்து ஜெயிச்சிருவையா பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இந்த சிந்தனைகள் இங்கே வந்து போயிட்டு இருக்கும். அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிடலாம். இப்ப முதல்ல சொன்ன அந்த 46க்கு உண்டான மாதிரி தான் இது எந்த இடத்துல வந்தாலும் அதை சார்ந்த பிரச்சனைகளை இங்க கொடுக்கும். டோட்டல் 43 அப்படின்ற நம்பராக வந்தாலும் அங்க வந்து இந்த நம்பர் வந்த பிறகு அது மாதிரியான பிரச்சனைகளை அதிகமாக செய்யும். சரிங்களா? ஓகே. அடுத்ததாக நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 50. 50 அப்படின்ற நம்பரை எப்ப எங்க பார்த்தீங்கன்னாலுமே வந்து ஒரு பய உணர்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். பய உணர்வுகள் எந்த இடத்துல வருதுன்னு நம்ம வந்து பார்க்கணும். ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு பய உணர்வு இருந்துகிட்டே இருந்துச்சுனாக்கும் நம்ம எப்படி தொழில் செய்து ஜெயிக்க முடியும்? அங்க தடையை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப தடைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம், தொழில ஏதாவது ஒன்று வாங்கி போட்டு ஏதாவது செஞ்சலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அங்க தடையை கொடுக்கும். ஒரு பய உணர்வு நம்ம வேண்டாம், இருக்கட்டும் பார்த்துக்கலாம் என்ன அப்படின்னா அந்த ஒரு பய உணர்வு தடையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இங்க உருவாக்கிறோம். சரிங்களா? அப்ப எந்த இடத்துலையும் இந்த 50 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. அடுத்ததாக நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 48. இந்த 48 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பெரிய பெரிய திட்டங்கள்லாம் போடுவோம்.
அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் திட்டங்கள்லாம் பெருசு பெருசா இருக்கும். சின்ன திட்டங்கள்லாம் போட மாட்டாங்க இவங்கெல்லாம். பெரிய பெரிய திட்டங்கள் தொழில் மூலமாக இவர்கள் போடுவார்கள். ஆனா அங்க வந்து எதுவுமே நடக்காது, நடக்க விடாது முதல்ல. சரிங்களா? தடைகளை ஏற்படுத்தி அங்க வந்து சுத்தமா முடிச்சு கட்டிடும், அடுத்ததுக்கு போயிடுவாங்க. அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி எண்களை வைத்துக்கொண்டு நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒண்ணுமே சிறப்பாக இருக்காது, அமையவும் அமையாது. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம டோட்டலாகவும் சரி, எந்த இடத்துலையும் தனித்தனி எண்களாக வரும்போதும் சரி, அந்த மாதிரி எண்களை நம்ம கொஞ்சம் முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல எண்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? அப்ப தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழிலில் தடை செய்யக்கூடிய எண்கள்ல இன்னொரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர்களை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்காரவே விடாது, ஓடிக்கிட்டே இருக்க வைக்குமே ஒழிய உட்கார விடவே விடாது. 47 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து இந்த தொழில் ஸ்தானத்தில் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு கொரியர் வேலை செய்யலாம். இந்த ரவுண்டிங்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தாராளமாக அந்த வேலையை செய்ய கொடுக்கலாம். ஆனால் அவர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அங்க வந்து போக விடாது, தடையை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப 47 அப்படின்ற நம்பர் இந்த கையில வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் உட்கார்ந்திருந்தா கூட அவங்களை உட்கார விடாது, எந்திரிச்சு ஓட வைக்கும். அப்ப ஓட வைக்கக்கூடிய நம்பர்ல முதன்மையான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47. ஆனா அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. சுத்தினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லையே சார் அப்படின்ற மாதிரி தான் அங்க போகும். அப்ப 47 நம்ம கையில இருந்தாலும் ஏதாவது சுத்தினாலும் ஒரு பிரயோஜனமா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்காது, பிரயோஜனம் இல்லை, தடையை கொடுக்கக்கூடிய எண்களாகத்தான் இங்கே இருக்கிறது. அப்ப ஒரு தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரி எண்கள்ல நம்ம வந்து நம்ம கையில வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்யறோம், ஒரு தொழில் செய்கிறோம், தொழில் ஆரம்பிக்கிறோம், இப்படி ரொம்ப பேர் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எதுவுமே நம்மளுக்கு தெரியாம, தெரிஞ்சா யாருமே இந்த விஷயத்துக்குள்ள போக மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அப்ப தெரியாம நம்ம செய்யக்கூடிய தவறுகள் மூலமாக பல விஷயங்கள் அங்க வந்து மாற்றத்தை கொடுக்கிறது. அதனால அவர்கள் பல பணம் அப்படின்ற ஒரு விஷயம் நஷ்டத்திற்கு ஏற்படும், அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்க உங்களுடைய எண்கள் எந்த மாதிரி எண்கள் உங்களுக்கு சிறப்பான எண்கள் அப்படின்றத பார்த்து அதன் மூலமாக சரியான எண்களை உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நீங்க வந்து எடுத்து அதன் பிறகு நீங்க வந்து ஒரு தொழிலோ எதாக இருந்தாலும் நீங்க அதன் பிறகு நீங்க ஆரம்பிக்கும் போது அதை சரியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஒரு நம்பர்கள் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பரை வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் போகக்கூடாது. அதை எப்படி நம்ம ப்ராப்பராக செய்யணும், அதை எப்படி பயன்படுத்தினா நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்த்து அதை செய்து அதன் மூலமாக நீங்கள் பயனடையணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இதன் மூலமாக பயன் அதிகமாக அடைந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய வீடியோக்களை நீங்கள் பார்த்தே ரொம்ப பேர் அவங்களாகவே நம்பர் எடுத்து அவங்களாவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அது மாதிரி எடுத்து பல சிக்கல்களையும் சிக்கியிருக்கிறாங்க. அதனால நீங்க அந்த மாதிரியெல்லாம் நீங்க சிக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக நீங்க உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி அதில் இருக்கக்கூடிய சூட்சம பலன்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு உங்களுக்கு நம்பர்கள் எடுத்து கொடுப்பாங்க. அந்த நம்பர்களை வைத்து நீங்க வந்து பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய தொழில் வளர்ச்சி, அடுத்து குடும்ப வளர்ச்சி அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம போகலாம் அப்படின்றதுக்காக நம்ம இந்த வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.